திரு ராம் ஆனந்த் சார் ஒரு கேள்வி கேட்டிருக்கார் சவுதி அரேபியாவிலிருந்து. ஐயா, பாவ காரகங்களின் பாலக்கல்வி அடிப்படை கல்வி 2, 4 என்ற இரட்டைப்படையிலையும் உயர்கல்வி ஆராய்ச்சி கல்வி உச்சபட்ச கல்வியை 9, 11 என்ற ஒற்றைப்படையிலும் வைத்ததை சற்று விளக்குங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த கல்வி புத்தகத்தில் நான் தெளிவாக இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் நான் திரும்பவும் சொல்கிறேன். அதாவது அடிப்படை கல்வி, அது அடிப்படையான விஷயங்கள்ங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது சார். அதாவது எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் சொல்கிறோம் இல்லையா, அந்த அடிப்படையாக இருக்கிற அந்த எண் எழுத்து இது எல்லாம் நம்ம லெட்டர்ஸ் இது எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் காமனானது. அதாவது 10வது வரைக்கும் படிக்கிற சப்ஜெக்ட் வந்து கிட்டத்தட்ட எல்லாருக்கும் ஒன்று தான். எல்லாரும் ஃபிசிக்ஸ் படித்து எல்லாருமே வந்து உங்களுக்கு அறிவியல் படிச்சு ஆகணும், எல்லாரும் கணிதம் படிச்சு ஆகணும், எல்லாரும் வரலாறு படிச்சு ஆகணும். அடிப்படையான ஒரு மனுஷனுக்கு என்னென்னா அடிப்படை விஷயம் தெரியணுமோ அதுதான் அந்த நாலாவது அடிப்படை பேஸ்மெண்ட் அப்படிங்கிறது நாலாம் பாவத்தோட காரகம். அது வந்து அடிப்படை பேஸ்மெண்ட் அப்படிங்கிறது நாலாம் பாவத்திற்கான, இது எல்லாத்துக்கும் பொதுவானது. ஓகேங்களா? இது வந்து தனித்தன்மை அப்படிங்கிறது இங்கே கம்மி தான். எப்போதுமே தனித்தன்மை அப்படிங்கிறது Lagna_Bavam தான் நம்ம தனித்தன்மைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? நாலாவது பாவங்கிறது லக்ன பாவத்துக்கு 70% அது தீமையை தரத்தால 30% தான் அதுக்கு தனித்தன்மை இருக்குது. அதனால பேசிக் எஜுகேஷனுங்கிறது ஒரு மனுஷனுடைய தனித்தன்மைங்கிறது 30% தான். அதாவது ஒரு 10வது வரைக்கும் தான் படிச்சிருக்கேன், 12வது வரைக்கும் தான் படிச்சிருக்கேன் அப்படின்னா ஒரு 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 பிலோ ஆவரேஜ் தான் அவர். ஒரு டிகிரின்னு படிக்கும் போது தான் அவருக்கு ஒரு தனித்துவம் தெரியுது. ஓகேங்களா? அது அந்த வகையில் 2, 4ங்கிறது ஒரு ஜென்ரல் எஜுகேஷன் அப்படிங்கிற மாதிரி ஆகிடுது. அது ரெண்டாம் பாவங்கிறது பேச்சு அப்படிங்கிறதால நம்ம அங்கிருந்து ஆரம்பிக்கிறோம். நாலாம் பாவங்கிறது பேஸ்மெண்ட் அடிப்படையாக. அதாவது உதாரணத்துக்கு ஒருத்தர் எம்பிபிஎஸ் படிக்கிறார், அதான் அவருடைய லட்சியம். அவர் என்ன சொல்றாருன்னா, எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு வரலாறு தேவையே இல்லை, கணிதம் தேவையே இல்லை, புவியியல் தேவையே இல்லை. அவர் வந்து நேராக வந்து நான் 8வதுலேருந்து நான் கூடுதலாக வந்து ஜுவாலஜியும் பாட்டனியா அதையும் நான் படிக்க ஆரம்பிச்சிடுறேன், எனக்கு இந்த பிசிக்ஸ்லாம் எனக்கு தேவையில்லை, கெமிஸ்ட்ரி கூட ஓரளவுக்கு இருந்துட்டு போட்டோம், மருந்து கொண்டா யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏன்னா அறிவியல் அப்படிங்கிற சப்ஜெக்டு அதில் மெடிக்கல் இருந்தாலும் வரலாறோ அல்லது புவியியலோ அல்லது கணிதமோ அல்லது தமிழோ தேவையே இல்லை தான். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தமிழ் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா? அல்லது ஒரு மொழி பாடம் ஒன்று வேணும்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஒரு மொழி அறிவுன்னு வேணும். ஒரு எந்த எந்த ஒரு நபராக இருந்தாலும் அவர் ஒரு மொழியில் அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படை, அந்த பேஸ்மெண்ட் அப்படிங்கிறது தான் அந்த நாலாவது பாவம் சார். நாலாவது பாவத்தை நம்ம பேஸ்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். ரெண்டாவது நாலாம் பாவம் நிலையானதுன்னு சொல்லுவோம். இந்த பேஸ்மெண்ட் வந்து என்றைக்கும் மாறாது. இந்த பேஸ்மெண்ட்டோட விஷயம் வந்து சிலபஸ் வந்து பெரிய அளவுக்கு மாறாது. ஆனால் நீங்கள் பிசிக்ஸ்ன்னு ஒன்று படிக்கிறீங்கன்னா கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் பிசிக்ஸில் நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும். இது ஒரே மாதிரி இருக்காது. அது நிறைய வித்தியாசம். கெமிஸ்ட்ரியில் நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. மெடிக்கலில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. அங்கே தான் ஒரு தனித்தன்மை வருது. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்பதாவது பாவத்தை நம்ம தனித்தன்மை அப்படின்னு சொல்கிறோம். ஒன்பதாம் பாவத்தை நம்ம என்ன சொல்கிறோம்னா ஆராய்ச்சின்னு சொல்கிறோம். ஆய்வுகள், ஆராய்ச்சி, ஒரு மனிதனுடைய உயர்ந்த அறிவு. அதாவது நாலாம் பாவத்தை அனுபவம்னு சொல்லுவோம். நாலாம் பாவத்தை திரும்ப திரும்ப பயில்வதால் அது அனுபவம் சொல்லுவோம். ஒன்பதாம் பாவத்தை நாம் என்ன பண்ணுவோம், ஆராய்ச்சின்னு சொல்லுவோம் அல்லது அனுமானம் சொல்லுவோம். இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த ஒன்பதாவது பாவம். அதே மாதிரி லக்னத்துடைய தனித்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய பாவம், உயர்ந்த அறிவுங்கிறது தான் ஒன்பதாம் பாவம். அது அனுமானம், உயர்ந்த அறிவு, இன்ட்யூஷன் பவர் அப்படிங்கிறதுலாம் ஒன்பதாம் பாவத்தோட காரகம். நாலாம் பாவத்தை அடிப்படை அறிவு அப்படின்னா ஒன்பதாம் பாவத்தை, அதாவது நாம் ஏற்கனவே பட்டு தெரிகின்ற அறிவு என்பது நாலாம் பாவம். ஓகேங்களா? ஒரு விஷயத்தை நாம் அனுமானித்து பெறக்கூடிய அறிவு என்பது ஒன்பதாம் பாவம். பட்டு தெரிகிற அறிவுங்கிறது நாலாம் பாவம். ஒரு அனுமானத்தின் வழியாக சொல்லக்கூடிய அறிவு என்பது ஒன்பதாம் பாவம். ஓகேங்களா? அதுதான் ப்ராக்டிக்கல் அப்படின்னு. இந்த நாலாம் பாவத்தை நாம் என்ன சொல்லுவோம்னா ஆஸ் it is, எல்லாருக்கும் ஒரே மாதிரி டெம்ப்ளேட் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஒன்பதுன்னு வந்துட்ட பிறகு இந்த நாலாம் பாவத்தை யூனிஃபார்ம்லாம் சொல்லுவோம் நம்ம பொதுவாக. ஒன்பதாம் பாவம் ஒரு தனித்தன்மை வருது. +2 படிக்கிறாங்க, ஒருத்தர் +2 படிச்சுட்டு காலேஜ் போகிறாரு, ஒருத்தர் கெமிஸ்ட்ரி படிக்கிறாரு, ஒரு பிசிக்ஸ் படிக்கிறார். ரெண்டு பேரும் ஈக்குவல் இல்லை. ரெண்டு பேரும் பிஎஸ்சி எம்எஸ்சின்னு படிச்சிருந்தாலும் கூட அவர் பிசிக்ஸில் தனித்தன்மையான அறிவு இருக்குது, இவருக்கு கெமிஸ்ட்ரியில் தனித்தன்மையான அறிவு இருக்குது. அப்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த தனித்தன்மை என்பது இந்த ஒன்பதாம் பாவமாக வரும்போது தான், இந்த உயர்கல்வின்னு வரும்போது தான், அது +2லேருந்தே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அது காலேஜின்னு போகும்போது என்ன ஆகுதுன்னா பிரான்ச் பிரியுது. அறிவியல் அப்படிங்கிறதுல உங்களுக்கு பல்வேறு வகையில் பிரியுது. பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, ஜுவாலஜி அப்படின்னு பிரியுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி அதுக்கப்புறம் மெடிக்கல் அப்படின்னு போகும்போது அதில் தனித்தனி பிரிவுகள். ஓகேங்களா? இது ஒன்பதாவது பாவங்கிறது ஆராய்ச்சி, ஆய்வுகள். அதுக்கு வந்து அப்படியே போயிட்டே இருக்கும். நிறைய வெரைட்டிஸ் அங்கே தான் நிறைய இருக்குது. அது சிலபஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும், மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்கும் அதில். ஆனால் அதே நேரத்தில் 11வது பாவங்கிறது ஃபுல்ஃபில்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். 11வது பாவத்தை உச்சபட்ச அறிவுன்னு சொல்கிறோம். அதாவது ஒவ்வொரு பாவத்துக்கும் மூணாம் பாவங்கிறது அடுத்த நிலையை குறிக்குது. ரெண்டாம் பாவத்துடைய பேச்சு என்பது அதனுடைய பரிணாமம் நாலாம் பாவம். அதனால நம்ம என்ன பண்ணுறோம்னா ரெண்டாம் பாவம் வந்து பேச்சு, அது அப்படியே அது வந்து அறிவாக கன்வெர்ட் ஆகுது, பகுத்தறிவாக, ஒரு அறிவியலாக, ஒரு சிஸ்டமேட்டிக்காக, ஒரு மெத்தடாலஜியாக பண்ணக்கூடியதான் நாலாம் பாவம். ஒன்பதாம் பாவங்கிறது அனுமானம், ஆராய்ச்சி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த ஆராய்ச்சியிலே வெற்றி பெறுதல். 11வது பாவம் வெற்றி அப்படின்னு ஒரு காரகம் இருக்குது, திருப்தின்னு ஒரு காரகம் இருக்குது. அதனால் அது வச்சுக்கிறோம். அதாவது கல்வி எனும்போது இயற்கையாகவே அது அகம் சார்ந்ததா புறம் சார்ந்ததான்னு கேட்டிங்கன்னா கல்வி என்பது அகம் சார்ந்தது தான். அதனால் அடிப்படை கல்வி அப்படிங்கிறத விட உயர்கல்வி என்பது தான் ஒருவனுடைய கல்வியை வந்து வளர்த்தியே காமிக்கும். அடிப்படை கல்விங்கிறது நாலாவது பாவம். அடிப்படை கல்விங்கிறது ஒரு மனுஷனுக்கு ஒரு 30% அவனுடைய இண்டிவிஜுவாலிட்டியை உயர்த்துகிறது. ஒன்பதாம் பாவங்கிறது லக்னத்தோட திரிகோண பாவமாக இருக்கிறதால அவனுடைய இண்டிவிஜுவாலிட்டி முழுமையாக உணர்த்துகிறது. ஒருத்தருடைய அறிவு நம்ம எடை போடும் போது நம்ம என்ன பண்ணுறோன்னா, அவங்க என்ன படிச்சிருக்காங்கிறத பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து அவங்க எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குது, எவ்வளோ அறிவு இருக்குது நம்ம பொதுவாகவே நம்ம எடை போடுறோம் நம்ம. அப்போது ஒரு பேசிக் எதுவுமே படிக்கலைன்னா அது 8 12வது பாவம், எதுவுமே படிக்கல. அப்போ நாலாவது பாவங்கிறது அடிப்படையான விஷயங்கள், ஒரு ஒரு நீண்ட காலத்துக்கு தேவையான அடிப்படையான விஷயங்கள் என்பது நாலாம் பாவம். அவங்கவுங்களுடைய வாழ்க்கைக்கு தனித்தன்மையோட ஒருத்தர் இயங்குதல், அதாவது ஒரு தனித்தன்மை அப்படிங்கிறது ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறதால நாம் என்ன பண்ணுறோன்னா அதை உயர்கல்விக்கு வச்சுருக்கோம். அறிவு அப்படிங்கிறது லக்ன பாவனா ஐந்தாம் பாவம், அதனுடைய திரிகோணம் ஐந்தாம் பாவங்கிறது என்ன அப்படின்னா உங்களுக்கு கலை அறிவுன்னு சொல்லுவோம். அதனுடைய இன்னொரு திரிகோண பாவம் ஒன்பதாவது பாவங்கிறது வருவதை முன்கூட்டியே உணரக்கூடிய அறிவு, ஆராய்ச்சின்னு சொல்லுவோம். இந்த ஆராய்ச்சிங்கிறது என்ன? ஆராய்ச்சிங்க இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் பண்ணக்கூடியது ஆராய்ச்சி. அதனால தான் ஒன்பதாம் பாவங்கிறத நாம் வந்து உயர்கல்வியில் வச்சுருக்கோம். ஆய்வு மனப்பான்மை தான் ஒரு விஷயத்தை அடுத்தடுத்து பரிணாமங்களுக்கு இட்டு செல்லிட்டே இருக்கும். நாலாம் பாவங்கிறது வெறும் படிச்சுட்டாங்க, அந்த படித்ததை மட்டுமே பண்ணியிருந்தாலும் அது வந்து பெரிய அளவுக்கு அது உயராது. அவங்க ஒரே ஒரு ஆவரேஜ் லெவலில் தான் இருப்பாங்க. அவங்க வந்து மிடில் லெவலில் தான் அவங்களால பயணம் செய்ய முடியும். ஒரு உயர்ந்த பதவிக்கு போனோன்னா அங்கே வந்து மினிமம் வந்து அந்த அந்த இண்டிவிஜுவாலிட்டி, அந்த ஒரு மனுஷனுடைய அந்த இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆனால் தான் முடியும். அதனால தான் நம்ம ஒன்பதாவது பாவத்தையும் 11வது பாவத்தையும் லக்னம், அதாவது ஜாதகருடைய தனித்தன்மை அப்படிங்கிற வகையில் அது சாதகமான பாவங்கிறதால ஒன்பதாவது வீட்டையும் 11வது பாவத்தையும் உயர்கல்விக்கும் உச்சக்கல்விக்கும் வச்சுருக்கோம் சார்.